நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வாசம் ததோஜயமுதீரயேத். வேதவியாச பகவான் நாராயணனுடைய அவதாரமாக கொண்டாடப்படுகிறார். வேதங்களையெல்லாம் பகுத்து கொடுத்த அவர் ஐந்தாவது வேதமாக கொண்டாடப்படுகிற மகாபாரதத்தை அருளினார். தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷங்கிற நான்கு புருஷார்த்தங்களைப் பற்றியும் மகாபாரதத்தில் மிக விளக்கமாக கூறப்பட்டிருக்கிறது. ஆறாருக்கு எதெது அதிலே எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அதை பற்றி கொண்டு மேலே மேலே பக்தியை வளர்த்து கொள்ளுகிறார்கள். பாரதத்தில் பதினெட்டு பருவங்கள் உண்டு. அதில் மூன்றாவது பருவம் வனபர்வம். வனபர்வாவின் கடைசியில் உண்டான ஆரணேய பருவத்தில் யக்ஷ பிரஷ்னம்ங்கிற முக்கியமான பாகம் காணப்படுகிறது. அதில் தர்மபுத்திரனுக்கும் ஒரு யக்ஷனுக்கும் நடந்த சம்பாஷணத்திலிருந்து நாம் நிறைய அர்த்தங்களை பெறுகிறோம். யக்ஷன் ஓரொரு கேள்வியாக கேட்டுக்கொண்டு வருகிறார். அதற்கு தர்மபுத்திரர் தன் பதில்களை தெரிவிக்கிறார். நூத்தி இருபத்தி நாலு கேள்விகளில் நாம் நேற்றும் முன்தினமுமாக இருபத்தி நாலு கேள்விகளுடைய அர்த்தங்களை பார்த்துள்ளோம். இனி மேற்கொண்டு இருபத்தைந்தாவது கேள்வி என்னங்கிறதை இப்போது பார்க்கலாம். நேற்றுக்கு நாம கடைசியாக அனுபவித்திருப்பது சந்ததியர்களை விரும்புபவர்களுக்கு எது சிறந்தது என்று கேட்டுக்கொண்டு புத்திரன் சிறந்தவன் என்று பதில் பார்த்தோம். அதாவது கிம்ஸ்வித்து பிரசவதாம் வரம், சந்ததி வளர வேண்டும்னு ஆசைப்படுவதற்கு வரம் எது மிகச் சிறந்தது என்று கேள்வி. புத்திர பிரசவதாம் வரம், ஆத்மாவை புத்திரநாமாசின்னு இருக்கிறபடியாலே தந்தையே பிள்ளையாக வந்து பிறக்கிறான். புத்திர பாக்கியத்தாலே தந்தைக்கு வேண்டிய கடன்களும் ஆற்றப்படுகிறது. அந்த குலத்துக்குன்னு சில தர்மங்கள் இருக்கும். அதை மேற்கொண்டு பிள்ளை பிறந்தால்தான் அந்த தர்மத்தை பாதுகாத்து வைதிகத்துக்கும் லௌகிகத்துக்கும் நம்மால் நன்மை செய்வதற்கு இயலும். அதைத்தான் தமிழிலேயும் சொல்லுவார்கள், பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட் பிறப்பல்ல பிற.
நல்ல ஞானத்தோடே கூடின புத்திரனை பெறுவதை காட்டிலும் நமக்கு தெரிந்திருக்கிற செல்வம் மத்தொன்றில்லை என்று சொல்லுகிறார்கள். அப்பேற்பட்ட புத்திரனுடைய பிறப்பாலே தகப்பனாருக்கு ஏற்றம் வரும். ஆனாலும் அந்த புத்திரன் குலத்துக்கு தகுந்தா போலே வளர்கிறானா, அவன் நம்முடைய கொள்கைகளை கடைப்பிடிக்கிறானாங்கிறதை தாய் தந்தையர்கள் கண்டிப்பாக நோக்க வேண்டும். நாம் வளர்க்கும் காலத்திலே அதை விட்டு கொடுத்து விட்டு மேற்கொண்டு சாஸ்திரம் நமக்கு சந்தானத்தை கொடுத்ததே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னால் அதனால் இவனுக்கு லாபம் ஏற்படாது. குழந்தைய பெறுவதை காட்டிலும் அதை வளர்ப்பது மிக முக்கியம். ஒரு கோவிலை புதுசாக நிர்மாணம் பண்ணுவதை காட்டிலும் இருக்கிற கோவிலை ரட்சிப்பது மிக உயர்ந்தது. நம்மாழ்வார் திருவாய்மொழியை பாடினார். ஆனால் அது அத்தனையும் ராமானுஜர் தான் வளர்த்து கொடுத்தார். ஈன்னமுதத்தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுஜன் என்று பூர்வர்களுடைய வார்த்தை. ஆகையாலே குழந்தையை பெறுவது ஒரு ஏற்றம் என்னால் அதை சரிவர வளர்க்க வேண்டும். சனாதன தர்மத்தை ஒத்துக்கொள்பவனாய், ஆஸ்திகர்களுக்குள்ளே அக்ரேசரனாய், நல்ல ஆத்மகுணம்ங்கிற பண்பு படைத்தவனாய், நாட்டுக்கும் மக்களுக்கும் தன் குடும்பத்துக்கும் நல்லது நினைப்பவனாய் இருந்தால்தான் புத்திர பிறப்பாலே நமக்கு வாழ்ச்சி ஏற்படும். இல்லைன்னா இங்க புத்திரன் பிறக்கிறான்னு சொல்லியிருக்குங்கிறதுக்காக வெறும பிள்ளை பிறந்தொட்டத்துக்காக இந்த வைபவம்லாம் வந்துவிடாது. பெற்றெடுத்த பிள்ளை நாம் எப்படி நடக்கணும் நினைக்கிறோமோ, சாஸ்திரம் எப்படி சொல்லியிருக்கோ அதன்படி நடக்க வேண்டும். நடந்து பார்த்தா தான் எவ்வளவு ஆனந்தம்னு பிள்ளைக்கும் தெரியும். அப்படி சொல்லி கொடுத்திருந்தா தான் வருங்காலத்தில் எத்தனை ஆனந்தம்னு தகப்பனாராலையும் அனுபவிக்க முடியும். ஆக அது இருபத்தி நாலாவது கேள்வியை பார்த்தோம். அடுத்து இருபத்தஞ்சாவது கேள்வி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான கேள்வி. பஞ்சமகாயஜத்தை பற்றி கேட்கிறான். ஒரு மனிதன் கண்ணு திறந்திருக்கு பார்க்கிறான், காது திறந்திருக்கு கேட்கிறான், நாக்கு ரொம்ப நன்னா இருக்கு ருச்சிக்கிறான், எல்லா அவயவங்களும் நன்றாகவே வேலை செய்கின்றன, மூச்சும் நன்றாகத்தான் விடுகிறான். இருந்தாலும் அவன் உயிர் வாழ்வதில்லை. அவன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். இப்போலேந்து சில கேள்விகள்லாம் விடுகதை ஆட்டம் இருக்கும். ஏற்கனவே நஜ கேள்வி ஆட்டம் பார்த்தோம். இப்போ கொஞ்சம் விடுகதைன்னு நாம என்னதுன்னு சரிவர புரியாத அளவுக்கு குழப்பறாப்புல கேள்விகள் இருக்கும் இல்லையோ, அதை போல ஒரு கேள்வி கேட்கிறார். கண்ணு திறந்திருக்கு, காது திறந்திருக்கு, மூக்கு திறந்திருக்கு, மூச்சு விட்டுன்னு இருக்கான், ஆனா அவன் உயிர் வாழ்வதில்லை. அப்படிப்பட்ட மனிதன் யார்? இது கேள்வி. இருபத்தைந்தாவது. இந்திரியார்த்தானு அனுபவன்னு புத்திமானு லோகபூஜிதா சம்மத சர்வபூதானாம் உச்வசன்னு கோன ஜீவதி. இது கொஞ்சம் ரெண்டு வரியில் இருக்கிற பெரிய கேள்வி. எல்லாம் சின்ன சின்ன கேள்வியா கேட்டுருந்தாரோ இல்லையோ, இதை பெரிதாக கேட்கிறார். இந்திரியார்த்தான் அனுபவன்னு, கண்ணு காது மூக்கு முதலான இந்திரியங்களாலே அதன் அதன் அனுபவத்தை பண்ணி கொண்டிருக்கிறான். கண்ணு எப்பொழுதும் ரூபானுபவத்தை பண்ணும், காது சப்தானுபவத்தை பண்ணும், நம்முடைய தொடு உணர்ச்சி ஸ்பர்சானுபவத்தை துவகிந்திரியம் பண்ணும், நாக்கு நன்றாக ருச்சித்து சாப்பிடும், மூக்கு முகர்ச்சி இன்பத்தை அனுபவிக்கும். இப்படி நம்முடைய ஐந்து இந்திரியங்களும் ஐந்து விஷயங்களை அனுபவிக்கும். கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, துவக்கு முதலான பஞ்ச ஞானேந்திரியங்கள். இந்த அஞ்சு நாள நாம தெரிஞ்சுக்கிறது எதை? சப்த, ஸ்பர்ஷ, ரூப, ரச, கந்த. சப்தம்ங்கிறது ஒலி, ஸ்பர்ஷங்கிறது தொடுதல் தொடு உணர்ச்சி, ரூபங்கிறது நிறத்தை குறிக்கும், ரசம்ங்கிறது நாக்காலே சுவைத்தலை குறிக்கிறது, கந்தம்ங்கிறது மூக்காலே முகர்தலை குறிக்கிறது. ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் சாதித்தார், பூனிலாய வைந்துமாய் புனர்கண் நின்ன நான்குமாய் தீனிலாய முன்னுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மீனிலாய ஒன்னுமாகி. என்ன அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்னு கணக்கு பாட்டா பாடியிருக்கார் திருமழிசை ஆழ்வார். இதில் ஓரொரு பூதத்துக்கு ஓரொரு குணத்தை தெரிவிக்கிறார். பஞ்சபூதங்கள்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம். இந்த பஞ்சபூதங்களுக்கும் ஐந்து தன்மைகள் உண்டு. பிருத்திவிங்கிற பூமிக்குண்டான தன்மை நல்ல மணம், மண் வாசனைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். மணம்தான் முதல் தன்மை பிருத்திவிக்குண்டானது. அடுத்தது அப்பு தண்ணீர், தண்ணீருக்குண்டானது ரசம். அடுத்து அக்னி, அக்னிக்குண்டானது நிறம் அதாவது ரூபம். அடுத்து வாயு, அதற்குண்டானது ஸ்பர்ஷம் தொடு உணர்ச்சி. கடைசியா ஆகாசம், ஹோன்னு சத்தம் கேட்டுட்டே இருக்கும் இல்லையோ சப்தம். ஆக சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்தம் இந்த அஞ்சும் ஆகாசத்துக்கும் வாயுவுக்கும் அக்னிக்கும் தண்ணீருக்கும் பிருத்திவிக்கும் இருக்கும். இந்த அஞ்சினுடைய குணத்தையும் நாம அஞ்சு இந்திரியங்களாலே அனுபவிக்கிறோம். பகவான் எவ்வளவு அழகா சிருஷ்டிச்சு வச்சிருக்கார் பாருங்க. பஞ்சபூதங்கள், நம்மிடத்தில் ஐந்து இந்திரியங்கள், பஞ்சபூதங்களுக்கு ஐந்து தன்மைகள். ஓரொரு தன்மையை அனுபவிக்கிறதுக்காக நம்மிடத்துல ஓரொரு இந்திரியம். இந்த இந்திரியங்கிற புலன்களை செலுத்துவதற்கு நியமிக்கிறதுக்கு தான் மனசுங்கிற தலைவன். இந்திரியங்கள் அஞ்சு மட்டுமல்ல, பத்து இந்திரியங்கள் உண்டு. இப்ப நான் சொன்னதெல்லாம் ஞானேந்திரியங்கள்.
இதை தவிர கர்மேந்திரியங்கள் உண்டு. வாக் பாணி பாத பாயூபஸ்தங்கள். வாக்கு பேச்சு, பாணி கை, பாத கால், பாயூபஸ்தம் மலஜலம் கழிக்கிற துவாரம். இப்படி அஞ்சு, ஆக மொத்தம் பத்து இந்திரியங்கள். இந்த பத்து எப்படி படுத்தும்னார், எப்படி சீதையை ராவணன் பத்து தலையோட படுத்தினானோ அதே போல ஆத்மா ஒத்தொத்தரையும் இந்த பத்தும் படுத்துற பாடு தாங்காது. ராவணன் தான் மனசு, நமக்கு இருக்கிற மனசு தான் அங்க ராவணன். நாம தான் சீதைன்னு வச்சுக்கணும். ஆத்மா தான் சீதை, ராவணன் தான் மனசு. ராவணனுக்கு பத்து தலை உண்டு, நம்ம மனசுக்கு பத்து தொண்டர்கள், பத்து இந்திரியங்கள் உண்டு. கண்டு கேட்டு உற்று மோந்து உண்டு உழலும் தெரிவரிய அளவில்லா சிற்றின்பம். கண்டு கண்ணாலே கண்டு, கேட்டு உற்று மோந்து உண்டு, இப்படி எல்லா இந்திரியங்களாலேயும் இந்திரியத்தின் விஷயங்களை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இந்திரியார்த்தான் அனுபவன்னு புத்திமான், புத்தியும் வேலை செய்யறது. லோக பூஜிதா உலகத்தார் எல்லாரும் கொண்டாடுகிறார்கள். சம்மத சர்வபூதானாம் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன். உச்வசன்னு மூச்சு நன்னா விட்டுன்னு இருக்கார். உச்சுவாசம் நிச்சுவாசம் எல்லாமே நன்னா தான் இருக்கு. இந்திரியங்கள் வியாபாரத்தை பார்த்துன்னு தான் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் கோன ஜீவதி, யார் உயிர் வாழ்வதில்லை. இது இத்தனை நன்னா இருக்கிறச்சே ஒருத்தர் உயிர் வாழார் இருப்பரோ, நாம உயிர் வாழறாரா அப்படின்னு கேட்ட உடனே ஒரு பரீட்சை பண்ணி பார்ப்போம். ஒரு சின்ன நூலை எடுத்து நம்முடைய மூக்கின் நுனியிலே வைத்து பார்ப்போம். பிராணம் படுத்தா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையோ? எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, கண்ணு வெறிச்சாப்புல இருக்கு, மூடினாப்புல இருக்கு, எப்படி வேணா இருக்கும். இன்னும் உள்ளுக்குள்ள ஓடின்னு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு திரியை எடுத்து மூக்குக்கு முன்னாடி காட்டினா தெரியறது இல்லையோ, அது கூட தெரியறது வச்சுங்கோ. இது இத்தனையும் இருந்தாலும் கோன ஜீவதி, யாரொருத்தன் உயிர் வாழ்வதில்லை என்று கேட்டால் பதில் தெரிவிக்கிறார். தேவான் தேவதா அதிதி பிருத்யானாம் பித்ருணாம் ஆத்மனச்ச யஹ ந நிர்வபதி பஞ்சானாம் உச்வசன் ச ந ஜீவதி. இவன் வாழ்வதில்லை. உச்வசன் மூச்சு விட்டு கொண்டே இருந்தாலும் இவன் வாழ்வதில்லை. யாராருக்கு என்னென்ன பண்ணாட்டா இவன் வாழறதில்லை. அஞ்சு பேருக்கு தினப்படி பூஜை செய்ய வேண்டும். இந்த அஞ்சு பேரை பூஜிக்காமல் இவர் அஞ்ச வச்சுண்டு எந்த அஞ்ச அனுபவிச்சிருந்தாலும் இவர் உயிர் வாழாததற்கு சமம். யாரார பூஜிக்க வேண்டுமாம்? தேவதா அதிதி பிருத்யானாம். தேவதா தேவதை தெய்வம், அதிதி வந்திருக்கிற விருந்தாளிகள், பிருத்தியர்கள் வேலைக்காரர்கள், பித்ருநாம் பித்ருக்கள், ஆத்மனச்ச தனக்கு. இந்த அஞ்சு பேருக்கும் யார் ஒருத்தன் ஆராதனம் பண்றதில்லையோ, இந்த ஐவரையும் யார் பாதுகாத்துவதில்லையோ, ந நிர்வபதி பஞ்சானாம் உச்வசன் ந சஜீவதி, அவன் வாழ்ந்தும் வாழாததற்கு சமம். இந்த அஞ்சை பத்தி பஞ்ச மகாயஜ்ஞம்னு சொல்லுவார்கள். கண்ணனும் கீதையில் ஆச்சரியமா தெரிவிக்கிறான். கர்மயோகத்தை பண்றதுக்கு ஓரொரு வழிமுறையை எடுத்து உரைத்தான். நீ தீர்த்த யாத்திரைக்கு போ, தபஸ் பண்ணு, சுவாத்தியாயம்ங்கிற வேதத்தை கத்துக்கோ, அல்லது வேதார்த்தத்தை நன்னா சொல்லு, தான தர்மங்களை பண்ணு, எந்த வகையை வேணா நீ தேர்ந்தெடுத்துக்கோ. ஒரு விக்கிரகத்தை வச்சுன்னு பூஜை பண்ணிக்கோ, இந்திரியங்களை அடக்கு, புலனடக்கத்தால ஜெயிச்சுக்கோ, ஏதோ ஒரு விதத்துல கர்மயோகத்தை பண்ணு. ஆனால் யார் எதை பண்றதா இருந்தாலும் அவன் அவனுடைய வர்ணாசிரம தர்மத்தை மட்டும் விட்டுடக்கூடாது. நாம எந்த வர்ணத்துல பிறந்திருக்கோமோ அதை விடாம செய்ய வேண்டும். சர்வே பேதே யஜ்ஞவிதா யஜ்ஞக்ஷபித கல்மஷாக. இப்படி யஜ்ஞம் எப்படி பண்ண வேணும்னு தெரிந்திருக்கிறவர்கள் தாங்கள் பண்ற ஆசிரம தர்மத்தினாலேயே பாபங்களை எரித்து விடுகிறார்கள். ஒரு முக்கியமான அர்த்தம், ஒரு படிக்கட்டு கீதையில சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொல்றேன், அப்பதான் நம்முடைய கர்மா எவ்வளவு தூரம் முக்கியம் நமக்கு தெரிய வரும். நாம பிரம்மத்தை தெரிஞ்சுட்டு அடையணும்னு ஆசைப்படுறோம், அது முடியாமல் ஏதோ நம்மை தடுக்கிறது. எது? அவித்யா தடுக்கும், அஜ்ஞானம் நம்மை தடுக்கிறது, தேகமே ஆத்மான்னு பிரமிச்சுடுறோம், அது தடுக்கிறது. மறுபடியும் மறுபடியும் பிறக்கிறோம், அது தடுக்கிறது. சரீரம் தடுக்கிறது. இதை போக்கிக்கணும்னு தோன்றது. போக்கணும்னா என்ன செய்யலாம்? உபாசனம் பண்ணுங்கோள், பக்தி பண்ணுங்கோள்னு தெரிவிக்கிறார்கள். பக்தி பண்றதுக்கு வழியை தேட பார்த்தோம். நித்தியமான தியானம் தேவைப்பட்டது. தியானம் இருந்தால்தான் பக்தி பிறக்கும். தியானம் பண்ணிவிடலாமே நினைத்தால் தியானம் பண்ண ஒட்டாமல் மனசுல இருக்கிற அழுக்கு தடுக்கிறது. மனசுல கல்மஷம் இருக்கிற வரைக்கும் தியானம் உட்காராது. நினைக்க ஆரம்பிக்கிறச்சேவே எதோ எண்ணங்கள்லாம் செதறி போறது இல்லையோ. ஒரு பத்து நிமிஷம் பகவானை பத்தி நினைக்கணுங்கிறதுக்குள்ளே யார் யாரோ சிற்றப்பாவும் பெரியவப்பாவும் நம்ம பத்து வருஷமா விஷவாழாரும் ஞாபகத்துக்கு வராளே தவிர பகவான் மட்டும் ஞாபகத்துக்கு வர்றதே இல்லை. ஏன் வர்றது இல்லைன்னா மனத்தில் இருக்கிற அழுக்கு. நாம வண்டி ஓட்டின்னு போற மூல்யம் அதுல சில சமயம் தக்கு தக்குன்னு அப்படியே நின்று போயிடும். இது ஏன் ஒழுங்கா ஓட மாட்டேங்கிறது? நாமும் சாவியை போட்டு இப்படி இப்படி பண்ணி பண்ணி பார்ப்போம், அது ஒன்றும் நடக்காது. ஏன் ஓடுறது இல்லைன்னா அதுல ஓடி வர வேண்டிய எரிபொருள் நடுவுல அடைக்கிறதுன்னு அர்த்தம். அதை அடைக்காம நன்னா ஓடின்னு இருந்தா தான் வண்டி ஓடும். எரிபொருள் ஏன் அடைக்கிறது? எங்கேயோ அழுக்கு அடைச்சின்னு இருக்கு. இந்த மனசுல அழுக்குகள் அடைந்திருந்தால் நம்முடைய மனசுல எண்ணங்கள் சரிவர ஓடாது. எண்ணம்ங்கிற தியானமே சரியா இல்லை, பக்தி பண்ண முடியாது. பக்தி பண்ணலே மோட்சத்துக்கு மார்க்கமே இல்லை. ஆக மொத்தத்துல மனசுல இருக்கிற அழுக்கு போகணும் இல்லையோ, எதை போட்டு அதை சுத்தம் பண்ணலாம்? வழியில வண்டி நின்று போச்சுன்னா ஒரு துணி எடுத்து அப்படி இப்படி தொடச்சா போயிடும். முதல்ல மனசு எங்க இருக்குன்னு தெரிஞ்சான்னா வெளியில எடுத்து தொடக்கிறதுக்கு. அப்ப மனசுல இருக்கிற அழுக்கை தொடைப்பதற்கு வழியே கிடையாதான்னு தோணும். பகவான் ரொம்ப ஆச்சரியமா உபனிஷத்துல வழி சொல்றார். அதற்கு ஒரே வழி உன் வர்ணாசிரம தர்மத்தை கடைப்பிடித்தல். நாம நம்ம ஆசிரம தர்மத்தையும் வர்ண தர்மத்தையும், வர்ணம்ங்கிறது பிராமண கஷத்திரிய வைசிய முதலான வர்ணங்கள், ஆசிரமம்ங்கிறது பிரம்மச்சரியாசிரமம், கிரகஸ்தாசிரமம், சந்நியாசாசிரமம், வானப்பிரஸ்தாசிரமம்ங்கிற நாலு ஆசிரமங்கள். இதுக்கு என்னென்ன தர்மங்கள் விதிக்கப்பட்டிருக்கோ அதை விடாமல் பண்ணி கொண்டு வந்தால் அந்த கர்மயோகமே நம் மனசுல இருக்கிற அழுக்கத்தனையும் போக்கிடும். அப்ப நமக்கு சித்தம் சுத்தி அடைந்து போகும். சுத்தமான சித்தத்திலே ஞான யோகம் பிறக்கும். அப்பதான் தியானம் பண்ணி பெருமாளை கிட்டுவதற்கு முடியும். அப்ப கர்ம அனுஷ்டான நிச்சயமா தேவைப்படுறது. நம்ம அனுஷ்டானத்தை விட விட மனசுல அழுக்கு மூடிக்கும். அழுக்கான மனசுல தியானம் பண்றதுக்கே முடியாது. இதிலே ஒரு சூக்ஷ்மமா மறைமுகமா மற்றொரு பயனும் உண்டு. கர்மயோகத்தை விடாம பண்ணு, அப்ப மனசுல இருக்கிற அழுக்கு போயிடுங்கிற அளவுலையும். அழுக்கு இருக்கிறதுனாலே நம்ம எதை பத்தியோ போட்டு குழப்பிக்கிறோம்னு அர்த்தம். எதையோ நினைச்சுட்டு இருக்கோம்னா அப்ப நினைக்கிறதுக்கு தான் பொழுது நிறைய இருக்கு, செய்யறதுக்கு பொழுது குறைச்சலா இருக்குன்னு அர்த்தம். கர்மயோகத்தை பண்ணிடு, உன் வர்ணாசிரம தர்மத்தை பண்ணிடுன்னா பண்றதுல நாழிய போக்கிடுவோம் இல்லையோ. அப்ப எதை பத்தியோ நினைக்கிறதுக்கு வழி இருக்காது. அது நினைக்காதனால மனசுல அழுக்கே அடையாது. இப்படி மறைமுகமா வேற பெருமாள் ஒரு வழியை ஏற்படுத்தி வச்சிருக்கார். நமக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல மனசு போயிடுத்துன்னா தேக ஆரோக்கியத்துக்கும் குறைவு இருக்காது, மனசுல அழுக்கும் அடையாது. ஆக மனதிலே இருக்கிற அழுக்குகளை நீக்கி பெருமானை மேன்மேலே நினைக்க வேணும். அப்படி இல்லாமல் வர்ணாசிரம தர்மத்தையே விட்டுட்டால் அழுக்குத்தான் மூடும். ஆசிரம தர்மத்தை இங்க பஞ்சமகா யஜ்ஞம்னு சொல்றார். ஒரு நாளை ஐந்து காலமாக பிரித்து கொள்ள வேண்டும். அந்தந்த காலத்துல நாம செய்ய வேண்டிய அனுஷ்டானத்தை பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். முதல் நாழிகைக்கு பிராத்த காலம்னு பேர், அடுத்து சங்கவ காலம்னு பேர், அடுத்து மத்தியான காலம்னு பேர், நாலாவது அபராண்ண காலம்னு பேர், அஞ்சாவது சாயங்காலம்னு பேர். ஐந்து காலமாக பிரிக்கிறார்கள். பிராத்தக, சங்கவ, மத்தியான, அபராண்ண, சாயங்காலங்கள். இந்த ஐந்து காலத்திலையும் நம்ம யாராருக்கு பூஜிக்கணுமோ அதை சரிவர நிகழ்த்தி கொண்டு வந்தாலே மனசுல அழுக்குகள் நிற்கவே நிற்காது. இது ஒரு அஞ்சு. இன்னைக்கு ரொம்ப அஞ்சா பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல பஞ்சபூதங்கள் பார்த்தோம், அப்புறம் பஞ்ச விஷயங்களை பார்த்தோம், பஞ்ச இந்திரியங்களையும் பார்த்தோம். இப்போ ஒரு அஞ்சு தெரிவிக்கிறார். காலங்கள் அஞ்சு. இந்த காலத்துல யாரார நாம பூஜிக்க வேண்டுமாம்? பிரம்ம யஜ்ஞம், தேவ யஜ்ஞம், ரிஷி